பேச்சுவார்த்தை ஈடுபடணும். ஏன்னா என்னைக்குமே வந்து நீதிமன்றங்கள் வந்து போராடுங்கன்னு சொல்ல முடியாது. அது நீதிமன்றத்துக்கு சில லிமிடேஷன் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக யாரு நீங்க பெட்டிஷன் கொடுத்தா கூட அவங்கள அப்புறப்படுத்துங்கன்னு தான் சொல்ல முடியும். நீதிமன்றம் தான் உத்தரவு போட முடியும். நீதிமன்றம் உத்தரவு பக்கம் இருக்கட்டும், ஒரு அரசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அவங்க அவங்க நியாயமா போராடுறாங்கன்னு ஒரு இடம் இருக்குல்ல. அப்ப எதுக்காக நீங்க வந்துட்டு இவ்வளவு தூரம் இறங்கி யாரு வந்து இவ்வளவு இவ்வளவு ஒரு அராஜகமா அவங்கள எதுக்கு அழிக்க சொன்னாங்க? பதிமூணு நாள் அவங்க போராடுறாங்க. ஏங்க தூய்மை பணியாளர்களை வந்து என்னங்க உங்க பொது தனியார்ட்ட விற்காதீங்கன்னு சொல்ற ஒரு சாதாரண கோரிக்கைங்க அது. அப்படின்னா இப்ப என்ன சந்தேகம் வருதுன்னா, இந்த அரசாங்கம் வந்து மக்களுக்கான அரசாங்கமா தனியாருக்கான அரசாங்கமான ஒரு கேள்வி இருக்கு. போராடக்கூட நீதிமன்றம் அப்படிதான் உத்தரவு போடுவாங்க, அதை ஒன்றும் செய்ய முடியாது. நீதிமன்றம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க என்ன கொடுப்பாங்க, கவர்மெண்ட் எங்களுக்கு அனுமதி இல்லாம போராடுறாங்கன்றாங்க. அனுமதி இல்லாம அனுமதி வாங்கிட்டு போராடுறது ஒரு வகை, நாங்க இந்த இந்த கோரிக்கையாக நான் போராட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகை. இன்னொன்னு வந்து அனுமதி, இதெல்லாம் வந்து அனுமதி கேட்டா கொடுப்பாங்களா, போராடுறதுக்கு அனுமதி கேட்டா கொடுப்பாங்களா? ஒரு படி மேல என்ன செஞ்சிருக்கணும் நீதிமன்றங்கள் வந்து, சரி அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன அதை வந்து தீர்த்து நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்ல அது ஒரு வேற பெட்டிஷனா இருந்தாக்கா அதுல கவனம் எடுப்பாங்க, எங்களுடைய பிரச்சனை எது இருக்குன்றதுல கவனம் எடுப்பாங்க.
ம்.
இப்ப வந்து இந்த பெட்டிஷன் என்னவா இருக்கும் அப்படின்னா, அவங்கள வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தணுன்றதான் பெட்டிஷனுடைய மெயின் சப்ஜெக்டா இருந்திருக்கும்.
ம்.
அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க